நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்தி இது. முதல் கட்டமாக ஒரு ஆறுநூறு பேரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. இப்போ நிறைய கோரிக்கைகள் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்களை வந்து நிரப்பணும், அதே சமயத்தில் அதில் பெண்களையும் நிரப்பணும், பெண்களுக்கான பணியிடங்களும் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வைத்ததை அடுத்து கோயில்களில் அர்ச்சகர் ஆகிற பணி மற்ற இதர பணிகள் எல்லாம் நிரப்பதற்கான அரசு முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட பணியிடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில். அதில் வந்து முதல் கட்டமாக ஒரு ஆறுநூறு பணியிடங்களை நிரப்புறதுக்கான முடிவுக்கு வந்ததாக தெரிகிறது. முதல் கட்டமாக ஒரு ஆறுநூறு பணியிடங்கள், சரிங்களா. அதே சமயத்தில் நெடுஞ்சாலைத்துறை இல் இருக்கிற காலி பணியிடங்களும் அரசு நிரப்புறதுக்கான முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரியுது. அப்புறம் மின் வாரியத்தில் இருக்கிற பணியிடங்கள், இப்படி அரசு பல்வேறு துறைகளில் இருக்கிற பணியிடங்களை நிரப்புறதுக்கு முன் வந்துட்டுருக்காங்க. ஆசிரியர் நியமனங்களில் எந்த பிரச்சனையும் இருக்காது, அது கட்டாயம் அரசு வெகு விரைவில் நிரப்பும். மற்ற துறைகளில் நிரப்புறது இதில் நிரப்பாமல் விட மாட்டாங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.